ஆ அப்பா ராணி, இன்னைக்கு நம்ம எல்லாரும் பேனருக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போகிறோம். ஓ அப்படியா நீ? சரி சரி, எல்லாம் சீக்கிரமாக போய் ரெடி ஆகிட்டு வாங்க. ஆ சரி, நீ இப்போ டைம் என்ன? டைமாம்மா ஒரு த்ரீ தேர்ட்டி ஆகுது, ஃபோர் ஓ கிளாக் போனால் போதும். அப்படியா? சரி நீ சரி வாடி, ரெடியாக ஸ்டார்ட் பண்ணலாம். ம் சரிம்மா. அம்மா எனக்கு கொஞ்சம் ஹேர் மட்டும் கோம் பண்ணி விடுங்க. ஆ இருமா பூஜா வரேன் அம்மா. நான் எனக்கும் ஹேர்லாம் கோம் பண்ணிட்டு வா, உனக்கு கோம் பண்ணி விடுறேன். ஆ அப்புறம் என்ன, ரெடி ஆகிட்டிங்களா? ஆ ஆமாம், நீ எல்லாம் ரெடி ஆயாச்சு. கீதா எப்படி, என்ன ட்ரெஸ் போடுறா பேனருக்காக? ஓ அவளாம்மா, அவள் வந்து ஒரு ஹாஃப் சாரி லெஹங்காவாக போடுறான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறது, வீட்டிலேருந்து ஒரு ட்ரெஸ் போட்டு கூட்டிகிட்டு போவோம், அங்கே போய் வேறு என்ன ட்ரெஸ் மாற்றலாம். ஆ சரி, நீ வாங்க போகலாம். கீதா ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிட்டியாடா? ம் ஆமாம் அத்தை, எல்லாம் வாஷ் பண்ணிட்டு இப்போ நான் ரெடி ஆகுறேன் ஃபோட்டோ ஷூட்ஸ்க்காக. சரிவா, ஆத்தா உன்னை ரெடி பண்ணி விட்றேன். ஆ அப்புறம் எப்படி என் நெக்லஸ் நல்லா இருக்கா? ஆ அதெல்லாம் நல்லா இருக்கு நீ. சரி வாங்க, எல்லாம் ரெடி ஆயாச்சுல, கீதாவும் ரெடி பண்ணியாச்சு, வாங்க நம்ம போகலாம். ஆமாம், நீ இன்னொன்று ட்ரெஸ் என்ன பண்ணுவீங்க? அதுவும் அது வந்து ஒரு பேக்கில் கொண்டு போகணும், அதுக்கு தேவையான திங்ஸ் கூட. டோ இந்த பேக்கில் தாம்மா இருக்கேன். ஓ அப்படியா நீ? சரி சரி.
மம்மி வாங்க நம்ம போகலாம், மாமா அங்கே காரில் ஏற கூப்பிடுறாங்க.
ஓ அப்படியாம்மா, சரி அப்போ நம்ம போகலாம். வாங்க நீ என்ன கிளம்பலாம், வா கீதா.
அப்பாடா ஒரு வழியாக வந்தாச்சு. இங்கே கொஞ்சம் பக்கம் தான், ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த மாதிரி தான் ஆகும். பதினஞ்சு நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த ஃபோட்டோகிராஃபர் தம்பி எங்கே போனா? தம்பி தம்பி ஃபோட்டோகிராஃபர் தம்பி.
ஆ அதோ இங்கே தாங்க இருக்கேன், சொல்லுங்கள். ஃபோட்டோ எடுக்க வந்திருக்கீங்களா? எதுக்காக?
ஆ அது ஒன்றும் இல்லைப்பா, என் பொண்ணு சடங்குக்காக பேனருக்கு ஃபோட்டோ எடுக்க வந்திருக்கோம். இது ஸ்ரீ ஃபோட்டோ ஸ்டூடியோ தானேப்பா?
ஆமாம் ஆமாம், இதே இடம் தான். அங்கே வெளியே கூட போட்டிருந்து பார்க்கலையா நீங்கள்?
ஆ அதெல்லாம் பார்த்து தம்பி. சரி சரி, ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுங்க.
ஃபஸ்ட்டு இந்த பொண்ணை மட்டும் எடுத்துடலாமாங்க?
ஆ ஓகே தம்பி. கீதா அங்கே நில்லுப்பா.
ஆ பாப்பா கொஞ்சம் இங்கே நடுவில் வந்து தள்ளி நில்லு.
நெக்ஸ்ட்டு வாங்க, யாராவது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த பொண்ணோட அம்மா அப்பா வரணும்னா வாங்க.
அக்கா மச்சான் வாங்க, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஆ சரிப்பா, வா போகலாம். ஏய் பூஜா சீக்கிரமாக ப்ரஷ் பண்ணுடி, தூங்கலாம். டின்னர்லாம் சாப்பிட்டாச்சு தானே? ரொம்ப டயர்டாக இருக்குடி, அப்போ வேறு வெளியே போயிட்டு வந்தோம்.
நைட்டே ப்ரஷ் பண்ணுமா?
நைட்டு நான் ப்ரெஷ் பண்ணலாமா? போங்க, எனக்கு தூக்கமாக வருது.
ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாது, அங்கெல்லாம் கரெக்டாக ப்ரெஷ் பண்ணுவோம்ல, இங்கே என்ன நல்லா தானே இருக்கு, வா வந்து ப்ரெஷ் பண்ணு. பூச்சிலாம் ஒன்றும் இல்லை, பயப்படாத வா.
எனக்கு பயமாக இருக்குது, பல்லு ஏதாவது இருந்துச்சுன்னா நான் பயந்து ஓடிடுவேன் பார்த்துக்கோங்க. ஐ அம்மு அத்தையே வந்துட்டாங்க. அத்தை, நீங்கள் இப்போ பாத்ரூமில் ஏதாவது கரப்பாம்பூச்சி இல்லைன்னா பல்லி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? என்னம்மா நீ இப்படி சொல்லி போட்ட? அதெல்லாம் இல்லை, நல்லா க்ளீனாக தான் இருந்தது. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இங்கே ஒரு பல்லி சுற்றிட்டு இருந்தது, அதை நான் துரட்டி விட்டுட்டேன் எப்பயோ. அப்பாடா, அப்படியா? சரி, அப்போனா நம்ம ப்ரெஷ் பண்ணுவோம். ஐயோ, இவ இன்னும் பயந்துட்டு இருக்கா. சின்ன குழந்தையா இவ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, சின்ன குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கா எப்போ பார்த்தாலும். விடுமா, குழந்தை தானே. கரப்பாம்பூச்சி பள்ளிக்கெல்லாம் என்னோட பொண்ணு கீதாவே பயப்படுவா, இவ பயந்தா என்ன? சின்ன குழந்தைய போயிட்டு இப்படி சொல்றியே. ம் சரி, டக்குன்னு பல்ல விளக்கிட்டு படுகிற வேலையை பாருங்க. அம்மா, இந்த ஏசிலாம் ஆன் பண்ணி தானே வச்சுருக்கீங்க?
ஆமாடி, அதெல்லாம் ஆனில் தான் இருக்குது. சரி வா, நீ தூங்கு.
அம்மா, இங்கே ஏதோ பூ.
ஏய் என்னடி நீ, என்ன பூச்சி இருக்கா அதானே கேட்க வர? பூச்சி சும்மா புஜ்ஜின்ட்டு போ, வந்து தூங்கு, டேடி வருவாங்க இரு.
அது புஜ்ஜி கிடையாது, பூச்சி. டோரா புஜ்ஜியில் வரதானே புஜ்ஜி அது. அது போயிட்டு எப்படிமா பூச்சியாக மாறி வந்துச்சு?
சரி நீ ஒன்றும் பார்த்து பயப்பட, நீ பேசாமல் தூங்கு. அப்புறம் அம்மாவோட கை வேணும் என்னன்னு தெரியும்ல. நீ இப்போ தான் சாட்டை கம்மி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அடிக்காமல் இருக்க, மறுபடியும் நான் அடிக்க வச்சிடாட. சரியா? குட் கேர்ளாக தூங்குவாங்க, செல்லால வா வந்து தூங்கு.
அச்சோ, அம்மாவோட கை வேணாமா? ஆஹா, அதை பார்த்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நல்லபடியாக தூங்க வேண்டியதுதான் நம்ம பாட்டுக்கு. கைமணம் மட்டும் ஆரம்பிச்சிச்சுன்னா கரண்டி எடுத்துகிட்டு வந்துடுவாங்களே கிச்சனில் இருக்கிறத.
என்ன ஒரே இங்கே சத்தமாக கேட்குது, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் தூங்காமல்? டென் ஓ கிளாக் ஆயிடுச்சுல. நாளைக்கு வந்து ஷாப்பிங் போகிறோம் நம்ம எல்லோரும்.
ஷாப்பிங்கா? என்ன ஷாப்பிங்ப்பா? ஓ, கீதா அக்கா ஃபங்க்ஷனுக்காக ஷாப்பிங் போகிறோமா? அடுத்த நாள் என்னப்பா?
அடுத்த நாள் அம்மா, அடுத்த நாள் வந்து பொங்கி போடுறது சரியா? நீ சீக்கிரமாக தூங்கு படுத்து. நம்ம நாளைக்கு ஈவினிங் அந்த மாதிரி எப்பயாவது போகலாம் ஷாப்பிங், சரியா? கீதா அக்கா மட்டும் தனியாக வீட்டில் இருப்பா, நம்ம எல்லோரும் போயிட்டு வரலாம்.
அச்சோ, அப்படியா? அப்போனா கீதா அக்கா கூட்டிகிட்டு போகலல்லப்பா. ஏன்ப்பா அவங்க வீட்லேயே விட்டுட்டு வரீங்க? அவங்களும் வந்து ஜாலியாக இருக்கும்ல, அவங்களும் ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க அவங்க பிடிச்சதுக்கு. ஏன் அவங்க மட்டும் தனியாக வீட்டில் விட்டுட்டு போக சொல்கிறீங்க?
அம்மா அம்மா அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து வாட்ஸ்அப்லேயே செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லைனா அம்மா ஆண்டி அவளுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணுவாங்க. சரி வா, நீலாம் நீயும் அப்புறம் என்ன சொல்கிற உன்ன மாதிரி இருக்க நிறைய கீதா அக்காவோட ஃப்ரெண்ட்ஸாக கீதா அக்காவோட ஃப்ரெண்ட்ஸு மகேஷ் அண்ணாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் தான் போட போகிறீங்க. மகேஷ் அண்ணா மாதிரி பாய்ஸ்லாம் ட்ரெஸ் போடுவாங்க, அந்த மாதிரி எல்லோரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடலாம்.
அச்சோ, என்ன சத்தம் இது? பூச்சி சத்தமா?
ஏன் அது என்னன்னு தெரியலடி, ஹால்லையோ இல்லை பெட்ரூம்லேயோ அங்கே எங்கோ ஏன் வந்து பாட்டில் விழுந்துது, அவ்வளோதான். நீ பயப்படாமல் ஃபஸ்ட்டு தூங்கு.
Good night daddy.